Kasthuri madam அரசியலுக்கு வர போகிறாங்க, அவங்க எந்த பார்ட்டியில் சேர போகிறாங்க, யாரு இங்கே சப்போர்ட் பண்ண போகிறீங்க, அதிமுகவா இல்லை திமுகவா இல்லை பிஜேபியா இல்லை விஜய் கட்சியா இல்லை காங்கிரஸா இல்லை அப்படின்ற மாதிரி கேள்விகளுக்கு அவங்க வந்து ரொம்ப தமாஷா பதில் சொல்கிறாங்க.
ஆராசா மாதிரி அரசியல் அனுபவசாலிகள், படித்தவர்கள் இப்படி வந்து பொறுப்பற்ற அறிக்கைகள் எல்லாம் விடக்கூடாது.
எந்த கட்சியில சேர போறீங்க?
சேர்ந்தப்புறம் தன்னால தெரிய போகுது. கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்துதானே ஆகணும்.
கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்துதானே ஆகணும். கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்துதானே ஆகணும்.
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் கத்திரிக்கான்னு யாரை சொல்கிறீங்க? உங்களே சொல்லிக்கிறீங்களா இல்லை அந்த நியூஸை பற்றி சொல்கிறீங்களா? நியூஸை பற்றி தான் சொல்கிறீங்க போல இருக்கு. ஆனால் சுச்சுவேஷன் மேட்ச் ஆகலை, உங்கள் விஷயத்துலையும் அது மேட்ச் ஆகுது. உங்களே பார்த்தாலும் முத்தின கத்திரிக்காய் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு வெளியில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
முன்னாலே தெரிஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அண்ணாமலை கூட்டத்திலையும் கலந்துக்கிறீங்க, எடப்பாடி அவங்க போய் சந்திக்கிறீங்க.
ஏன் சார் எங்கேயுமே வாய்ப்பு இல்லைன்னா அவங்க இங்கே போய் கேட்பாங்க, அங்கே போய் கேட்பாங்க. சான்ஸ் கேட்குற மாதிரி தான் சார், சினிமாவில் சான்ஸ் கேட்குற மாதிரி தானே அரசியல்லையும். இதை புரிஞ்சு தான் நீங்கள் இந்த கேள்வி கேட்டிங்களா, புரியாமல் கேட்டிங்களா, ஏன் சார் அவங்களை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க வெளியில்.
எனக்குன்னு சில அஜெண்டாக்கள், எனக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. பெண்களை சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்காம வைத்திருப்பவர்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு ஃபிட் ஆகாது. அதை விட ரொம்ப முக்கியமா ஆஹ் எனக்கு வந்து பெரிய அளவுல பொருளாதார பலம் எல்லாம் கிடையாது. பெருசா செலவு பண்ணி அகில இந்திய அளவுல போஸ்டர் அடிச்சு ஓட்டுறதுக்கெல்லாம் எனக்கு வந்து வக்கு கிடையாது.
தமாஷி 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 இந்த மாதிரி தமாஷா பேசுகிறோம்னு நினச்சின்னு அவங்க இதெல்லாம் அவங்களே மண் வாரி போட்டுக்கிறாங்க. எனக்கு வந்து வக்கீல் இல்லைன்ட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஐயோ உங்களுக்கு வக்கீல்னா நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது?
எனக்கு வந்து நேர்மையான கொள்கை, தத்துவார்த்தமான ஒரு அரசியலை பேசதான் தெரியும், வேற எதுவும் தெரியும். ஆஹ் அதுலயும் பெண்களுக்கான உரிமைகளை கேட்கறதுக்கு தான் நான் முதல்ல விருப்பப்படுவேன். கட்சி தர்மம், கூட்டணி தர்மம்ங்கிறத தாண்டி உண்மைய பேசுற சுதந்திரம் எங்க இருக்கோ அங்கதான் சேர. இது வரைக்கும் கஸ்தூரி எந்த கட்சியிலயும் சேரவே.
கஸ்தூரியை எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கவே இல்லைன்றதா இல்லை சேரவே இல்லைன்றதா அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோமா? நீங்கள் வந்து எந்த கட்சியிலையும் சேரவே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் யாருமே சேர்த்துக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் இந்த ஸ்பெஷலி வந்து எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு ஷோ காட்டுவாங்க, இந்த ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் இவங்கெல்லாம். ஏன்னா இந்த ஒரு ஷோ காட்டினா தான் அது வந்து ஒரு ஆடிஷன் மாதிரி, அவங்களுடைய வீடியோ அவங்களுடைய இதெல்லாம் வந்து எவ்வளோ ரீச் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா குஷ்பு மேடம் கூட ஒரு ஷோ காமிச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுவும். குஷ்பு மேடம் வந்து ஏன் ஷோ காமிச்சாங்கன்னா ஆயிரம் ரூபாவை குற்றம் சொல்லி அது வந்து ஒரு பிச்சை காசு மாதிரி அப்படி ஆ ஊ ஈ ஊன்ட்டு பேசி, அதாவது மகளிர் உதவி ஊக்கத்தொகை உதவித்தொகையை வந்து அவ்வளோ கேவலமாக பேசி அதுக்கப்புறம் வந்து நீ எப்படிமா ஓட்டி கேட்ப, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? நீங்கள் வந்து அதாவது நாலு வருஷம் நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. நாலு வருஷம் வந்து நடுவில் நடுவில் இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காக ஏதாவது ஒரு அறிக்கை ஒன்று விட வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பார்ட்டியை ஏமாற்றி அவங்க பார்ட்டியில் வந்து ஒரு சீட்டு கேட்க வேண்டியது. அவங்க சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க ஒழிஞ்சாங்க, அவ்வளோதான். அதுதான் நடந்துன்னு இருக்குது.
சீட்டு பாஜக எதிர்பார்த்தீங்க. அது ரெண்டு பேரும் இந்த தடவை வேண்டாம்னு சொன்னதுனால இந்த தடவை நீங்க எந்த கட்சியிலும் சேர
என்னைக்குமே அரசியல்ல எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், பதவி, பவர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா என்னோட தேவைகள் ரொம்ப குறைவு. முயற்சி, என்னோட முயற்சி அதில் தான், என்னுடைய முழு கவனம் அதுல இருக்கு. அதை யார் ஊக்குவிக்கிறாங்களோ அவங்களோட தான் நான் போய் சேருவேங்க.
இல்ல, நீங்க இவ்வளவு கட்டுப்பாடை வச்சு இந்த கட்சியில சேர்த்துக்கணும்னா இதெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களை யார் சேர்த்துக்குவாங்க?
இப்ப யாரு நான் நான் போய் என்ன சேர்த்துக்குங்க சேர்த்துக்குங்க, நான் கட்சியில வந்து சேர்ந்தே ஆகணும், எனக்கு எலெக்ஷனுக்கு லோக்சபாக்கு சீட்டு வந்தே ஆகணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
அதாவது எந்த பதவியுமே வேண்டாம், எந்த இது அரசியல் கட்சியுமே என்னை சேர்த்துக்கலனால எனக்கு பரவாயில்லைங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எதுங்க இந்த இன்டர்வியூ எல்லாம் கொடுக்கணும்? நீங்கள் மக்கள் பணி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாக களத்தில் இறங்கி பலதும் செய்யலாமே, அதை ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? நீங்கள் உங்களுக்கு பதவி ஆசை தான் அப்படின்றத ஒத்துக்கோங்க. இது வந்து குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டல அப்படின்ற மாதிரி நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு இன்டர்வியூ இதெல்லாம் கொடுத்து இவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டிக்காக ஒரு வேலையெல்லாம் செய்யும் போதும் இல்லை இல்லை எனக்கு வந்து பதவி ஆசைலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சின்ன புள்ளத்தனமாக இருக்குது அப்படின்னு வெளியில் பேசிக்கிறாங்க.
எம்பி பதவி வேண்டாம்,
கண்டிப்பா எனக்கு எந்த பதவியை எதிர்பார்த்தும் கஸ்தூரி அரசியலுக்கு வரமாட்டேன்.
மத்திய பிஜேபி ஆட்சிக்கு வருமா, வர வேண்டுமா?
வரும், ஏன்னா வேற யாருமே இல்ல, எல்லாரும் ஒரே கூட்டனால ஊரெல்லாம் மட்டங்க தான். என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த ஸ்டேபிள் கவர்மெண்ட்டை ஒன்லி பிஜேபியால தான் கொடுக்க முடியும். இல்ல இந்த வாட்டி தமிழ்நாட்டுல அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டியிடாமல் தனித்தனியாக போட்டியிடுவதால் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்வீப்பிங் விக்டரி கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
திமுகவும் காங்கிரஸும் தான் தமிழ்நாட்டில் ஜெயிப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் சூசகமாக அப்படி கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறாங்க. அதாவது பிஜேபி தோத்துருவாங்கன்னு சொல்ல, பிஜேபியும் அதிமுகவும் தனித்து போட்டியிடுறதுனால திமுக வந்து வெற்றி அடையும் அப்படின்றாங்க. என்னம்மா இது ஏமா?
இந்து மதத்தை மதிக்காத, சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற பிராமணர்களை வெறுத்து அவர்களை பற்றி பொய் பிரச்சாரம் தினந்தோறும் செய்யக்கூடிய திராவிடிய கொள்கை இருக்க இருப்பவர்களுக்கு நான் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு வருகிறேன். நான் எப்படிங்க திமுக வரணும்ன்றத ஆசையாலாம் நினைப்பேன்.
இப்போ நீங்கள் தாங்க ட்விஸ்ட் பண்ணுறீங்க. சனாதன தர்மத்தில் இருக்கிற ஒரு சில கொள்கைகளுக்கு தான் திமுக எதிரே தவிர பிராமணர்களுக்கோ இந்துக்களுக்கோ திமுக எதிர் கிடையாது. அப்படி இருந்தால் அவங்க வந்து அந்த அறநிலைத்துறை வந்து இவ்வளோ நல்லா வேலை செய்து இவ்வளோ கோயில்களுக்கெல்லாம் இவ்வளோ நன்மைகள்லாம் செய்ய மாட்டாங்க. எல்லாத்தையும் இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா கோயில்களெல்லாம் வந்து ரொம்ப கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தோடனே அவங்க வந்து கோயில்களெல்லாம் வந்து அவ்வளோ கண்டுக்காமல் அந்த இதெல்லாம் ஒன்றும் மெயின்டைன்லாம் பண்ணாமல் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையே திமுக. திமுக வந்து என்ன சொல்கிறாங்க, சனாதன தர்மம் அப்படின்றதுல ஒரு சில கொள்கைகள், அதாவது எல்லாரும் அடிமையாக இருக்கணும், இவங்க மட்டும்தான் பெரிய ஆள், இவங்க மட்டும்தான் முதல்ல சொல்லணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை தான் அவங்க எதிர்க்கிறாங்களே தவிர அவங்க வந்து பிராமணர்களுக்கோ இல்லை இந்துக்களுக்கோ எல்லாம் எதிர் கிடையாது. நீங்கள் தான் வந்து வார்த்தைகளை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி மேட்டரை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி மக்களை வந்து தப்பான பாதையில் டைரெக்ஷன் கொடுக்குறீங்க.
திராவிட கொள்கைகளை அதிமுக தானே கடைபிடிக்குது.
இல்லையே, திரா அதுதான் சொல்றேனே, ஆஹ் யா எந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினரையும் எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ தள்ளி வைப்பதோ அதிமுகவில் இல்லை. அதிமுகங்கிறது சரியான ஒரு மத சார்பில்லாத ஒரு ஒரு கழகம். அவங்க கிட்ட வந்து எல்லா இன்க்ளூசிவான ஒரு பாலிடிக்ஸ நான் பாக்குறேன். பிஜேபியில பாத்தீங்கன்னா இந்துத்துவா இருக்கும், டிஎம்கேல பாத்தீங்கன்னா ஆன்டி பிராமணிசம் இருக்கும், ஆன்டி ஹிந்துயிசம் இருக்கும். ஆனா ஏடிஎம்கே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருமே சம்மதம், யாவரும் யாதும் ஊரே யாவரும் கீழே இருந்தா இன்னைக்கும் ஒரு
ஐயோ ஐயோ, எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க பாருங்கள். அதாவது திமுக வந்து திராவிட கொள்கை அப்படின்றது வந்து பிராமணனுக்கு எதிரோ ஹிந்துவுக்கு எதிரோ கிடையாது. சனாதன தர்மம் அப்படின்ற கொள்கையில் ஒரு சில கோட்பாடுகள், ஒரு சில விஷயங்கள் அடிமைத்தனமாக நடத்துறது, யாரும் வந்து படிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அவன் அவன் அந்தந்த ஜாதி அந்தந்த வேலை தான் செய்யணும் அப்படின்லாம் சொல்கிறத தான் திமுக எதிர்க்கிறாங்களே தவிர அவங்க வந்து பிராமணர்களையோ ஹிந்துஸையோ எல்லாம் எதிர்க்கல. அப்படி இருந்திருந்தால் அவங்க வந்து தமிழ்நாடு மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டேட்டில் இவ்வளோ ஹிந்துஸ் இருக்கிற ஒரு ஊரில் வந்து அவங்க செலக்ட் ஆக முடியாது, எலெக்ட் ஆக முடியாது.
டைனஸ்டி பாலிடிக்ஸ்ங்கிறது சுத்தமா இல்லாத கட்சி தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே மட்டும்தான் இன்னைக்கு. அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்கள பாராட்டி தானே ஆகணும்.
நீங்க அப்போ ஏடிஎம்கே நோக்கி போவீங்கன்னு நம்ம ஊகிக்கலாமா?
எதுவுமே குற்றம் சொல்கிறதுக்கு இல்லாததுனால இந்த டைனஸ்டி பாலிசி, அதே மாதிரி குடும்ப அரசியல் அப்படின்ற அந்த ஒரு லைனை தான் வந்து இவங்க எல்லாரும் பாடின்னு இருக்காங்க. அதாவது கனிமொழி மேடம் இப்போ கருணாநிதி ஐயா குடும்பத்துலேருந்து வந்தவங்க, இல்லை ஸ்டாலின் அந்த குடும்பத்துலேருந்து வந்தவர், இல்லை உதயநிதி அந்த குடும்பத்துலேருந்து வந்தவர் அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்தையே தான் பேசின்னு இருக்காங்களே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அந்த குடும்பத்துலேருந்து வந்ததுனால அவங்க ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணல. இல்லை தப்பு பண்ணாமல் அரசியல் பண்ணுற வரைக்கும் அவங்க அந்த குடும்பத்துலேருந்து வந்திருந்தா என்ன, எந்த குடும்பத்துலேருந்து வந்திருந்தா என்ன? இப்போ வந்து புதுசாக இப்போ நீங்கள் வந்துட்டு அப்படியே வந்து ஊழலே பண்ணாமல் ரொம்ப நல்ல ஆட்சி கொடுத்துருவீங்களா அப்படின்றது தான் மக்களுடைய கேள்வி.
நான் தான் சொன்னேனே, எனக்கு ஒரு சில தேவைகள் இருக்கு. அந்த தேவைகள் வந்து பொருளாதார தேவைகள் இல்ல, சித்தாந்த ரீதியான தேவைகள். அதை யார் ஊக்குவிக்கிறாங்களோ அவங்க பக்கம் நான் வந்து என்னுடைய ஆதரவை கொடுத்துட்டு போறேன்.
விஜய் விஜய் கட்சி பத்தி சொல்லுங்க. நீங்க விஜய் கட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கா?
பார்க்குறவங்களுடைய ஒப்பீனியனில் வந்து இவங்க எந்த கட்சிக்கு வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய சித்தாந்தம் தான் சொல்கிறாங்களே, இவங்களுடைய சித்தாந்தம் வந்து பதவி கிடையாது, இது கிடையாது, இவங்களுக்கு வந்து பதவி ஆசை கிடையாது, பண ஆசை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்களுடைய சித்தாந்தங்கள் எங்கெல்லாம் வந்து எந்த கட்சியில் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த கட்சிக்கு வந்து போயிடுவேன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது என்ன சித்தாந்தம் தான் தெரியல. பெண்கள் உரிமை அது இதுன்ட்டு சும்மான ஏதாவது ஒன்று சொல்லி இந்த பெண்கள் உரிமை, இந்த உமன் கார்டு அப்படின்ற அந்த வார்த்தையை சொன்னால் தப்பாயிடும். அதை ஒன்று சொல்லி வந்து இவங்க படத்தை ஓட்டுவாங்க. முக்கால்வாசி உமன் பொலிட்டீஷியன் இப்போ அதுதான் பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க எதுவும் தியாகங்கள், எதுவும் வேலைகள் மக்களுக்காக எதுவும் செய்ததில்லை. அதுதான் வெளியில் பேசிக்கிற விஷயம்.
விஜயே இருபத்தாறுல தான் வர போறாரு. அப்ப இருபத்தாறுல அந்த வாய்ப்பு இருக்க கூடாதா என்ன?
விஜய் கூட சேருவீங்களோ, அஜித் கூட சேருவீங்களோ, எடப்பாடி ஐயா கூட சேருவீங்களோ, ஸ்டாலின் ஐயா கூட சேருவீங்களோ, எப்படியோ மக்களுக்கு நல்லது நடந்தால் சரிங்க. ஏதோ ஒரு நல்லது பண்ணுங்க உங்களால் முடிஞ்சது.